தொடர்ந்து தமிழக அரசு இல்லை இருக்கக்கூடிய அந்த அறநிலையத்துறையை வந்து ஆதாரத்தோட மக்களுக்கு வந்து வெளிப்படையாக சொல்லக்கூடியவர் முன்னாள் ஓய்வு பெற்ற ஐஜி பொன் மாணிக்கவேல். அறநிலையத்துறை செய்யக்கூடிய ஊழல்களாக இருக்கட்டும், அவர்களுடைய அந்த என்ன சொல்லக்கூடிய அவர்கள் நடத்தக்கூடிய பல விஷயங்களை வந்து வெளியில வந்து பொது வெளியில வந்து கடுமையாக விமர்சனம் வைக்கக்கூடியவர் ஐஜி பொன் மாணிக்கவேல் அவர்கள். எப்படி சிலை கடத்தல், சிலை மாறுதல்லேருந்து தொடர்ந்து பேசிட்டு வராரு. தமிழக அரசும் இது வரைக்கும் அவர் சொன்னக்கூடிய கருத்துக்களுக்கு வந்து ஒரு மறுப்போ எதிர்த்தோ கூட பேசுனதை நம்ம பார்க்கணும். ஸோ அப்போ அவர் சொல்லக்கூடியதெல்லாம் வந்து ஒரு நிதர்சனமான உண்மையாக தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இப்போ அவர் என்ன பண்றாரு, தஞ்சாவூர்ல இந்து அமைப்புகள்லாம் சேர்ந்து ஒரு மாநாடு நடத்தும் போது அவர் என்ன சொல்றாரு, அது வந்து கொலையை விட ரொம்ப கொடூரமான சம்பவம் ஒன்று நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டில். என்னன்னா வந்து தமிழக அரசே கிட்டத்தட்ட அறுநூத்தி ஐம்பத்தாறு கோடி ரூபாய் வரி போட்டிருக்காங்க அறநிலையத்துறை மீது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அறநிலையத்துறையோட ஆடிட்டுக்காக கிட்டத்தட்ட இரநூத்தி சில்லற கோடியும், அறநிலையத்துறை நிர்வாகம் அரசு நிர்வாகம் பண்ணுவதனால கிட்டத்தட்ட நானூற்றி சில்லற கோடியும் வந்து செலவாயிருக்கிறதுனால வந்து கிட்டத்தட்ட அறுநூத்தி ஐம்பத்தாறு கோடி ரூபாய் தமிழக அரசு வரி விதித்திருக்கிறது அறநிலையத்துறை மீது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
தமிழகத்தை ஆண்ட அந்த காலத்து மன்னர்கள் எல்லாருமே கோயில்களுக்கு பெரிய பெரிய அளவிலே நிலங்களை கொடுத்தார்கள், தானமாக எழுதி கொடுத்தார்கள், ஊர்களை கொடுத்தார்கள். ஆன்மீகம் செழிக்க மக்கள் ஒன்று கூட ஆலயத்தை வைத்து ஒரு பெரிய அரும்பணி செய்தார்கள். ஆனா இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்த பிறகு, குறிப்பாக முதல் முதலாக திமுக இந்த தமிழகத்தில் பதவியேற்ற பிறகு, அப்போது ஆரம்பித்து இப்போது வரைக்கும் மாறி மாறி திராவிட மாடல் ஆட்சிகள், அது ஆ திராவிட மாடல் அல்ல திராவிட மாடல், அதிமுக திமுக இரண்டுமே இதில் பொறுத்தவரைக்கும் ஒன்றுதான். கோயில் சொத்தை கொள்ளையடித்துக் கொண்டுதான் இருக்கின்றன. நாம வந்து இந்த டூ ஜி ஊழல் வந்த போது ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் கோடி, எழுபத்தி எட்டாயிரம் கோடி அப்படிலாம் பார்த்தா நம்ம மலைச்சு போனோம் எல்லாருமே, ஓ அவ்வளோ பெரிய ஊழல் என்று. உண்மையிலேயே திராவிட மாடல் ஆட்சி வருவதற்கு முன்பாக என்ன இந்த கோயில் சொத்து இருந்தது, இப்ப என்ன இருக்கின்றது என்பதை பற்றி நேர்மையான ஆடிட் நடந்தால் அதையெல்லாம் தூக்கி சாப்பிடக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஊழல் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு, கோயில்களை கொள்ளையடித்து என்று தெரிய வரும். கஜினி முகமதோ அல்லது வெளிநாட்டு பாபர் போன்ற படையெடுப்பாளர்களோ அடிக்காத கொள்ளையை இந்த திராவிட மாடல் ஆட்சிகள் தமிழகத்திலே செய்திருக்கின்றன. உண்மை.
அவர்களாவது வந்தார்கள், எடுத்தார்கள்.
ஆஹ் வெளிநாட்டில் வந்து கொள்ளையடிச்சிட்டு போனா இங்கிருந்தே செஞ்சிட்டு இருக்காங்க படுபாவி. இப்போ அவர் சொல்லியிருக்காரு, அவர் சொல்லியிருக்கிறதுல ரெண்டு மூணு பாயிண்ட் நான் சொல்றேன். இப்ப ஆலயங்களை வந்து நிர்வாகம் செய்வதற்காக அறநிலையத்துறை உள்ளே வந்திருக்கிறது.
நிர்வாகம் பண்ணிட்டு நிர்வாக வரியாக நானூத்தி இருபத்தி எட்டு கோடி ரூபாயும் ஆடிட்டுக்காக இருநூத்தி இருபத்தி ஆறு கோடி ரூபாயும் ஆக மொத்தம் அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் அறநிலையத்துறையினுடைய ஃபண்ட்ல இருந்து கவர்மெண்ட் எடுத்துக்கிச்சு. இதான் அவர் சொல்லியிருக்காரு முதல் குற்றச்சாட்டு. இவங்க நிறைய வந்து கொள்ளடிக்கிறாங்க, அது ஒரு பக்கம். இது லீகலே கணக்கு காமிச்சு எடுக்கிறது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து பாருங்க, அவர் அதே கேள்வி கேட்கிறார், கோயிலுங்கிறது என்னையா? ஒரு ஆன்மீக மையம். மக்கள் வந்து தன்னுடைய மனக்கவலைகளை எல்லாம் மறந்து ஐயோ இறைவன்கிட்ட முறையிடக்கூடிய ஒரு இடம். இப்ப நீங்க கூட சொன்னீங்க, ஒரு கோயிலுக்கு போனா மனசு அமைதியா இருக்கு, எல்லாரும் அப்படிதான் போறாங்க. அப்போ கோயிலை வந்து பணம் ஈட்டக்கூடிய நிறுவனமாக பார்க்காதே. இதுவும் பொன்மாணிக்கவேல் ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறார். It's not a company that earns profit. அப்படிதான் இந்த அரசாங்கம் பார்க்கிறது. அப்போ பணம் எப்படியெல்லாம் வசூல் பண்ண முடியும்? மக்கள் வரான், இப்ப ஆஸ்பத்திரியில வந்து ஜனங்க வராங்க, ஒரு வியாதிக்காக வராங்க. அப்போ அதை பிசினஸா மாத்தினா என்ன ஆகும்? அது மாதிரி பண்ணக்கூடாது, ஆனா பண்றாங்க இல்லையா? அப்போ நீ ஒரு வீக்னஸ்க்காக வர, ஏதோ ஒரு ஒரு எதிர்பார்த்து வர ஒரு சுச்சுவேஷனை பயன்படுத்திட்டு ஒன்ன கொள்ளையடித்து லாபம் பார்ப்பது எப்படி தவறோ அதே போலதான் இதுவும். ஒரு அமைதிக்காகவோ இல்லை ஏதோ ஒன்றுக்காக கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களை ஏமாற்றக்கூடிய செயல் தானே இது, வேற எப்படி சொல்ல முடியும்? இப்ப பாருங்க, அவர் இதுவும் எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார். கோயில்கள் மட்டுமில்லாமல் சைவ வைணவ மடங்களையும் அறநிலையத்துறை கைப்பற்றுவதற்காக பெரிய திட்டங்களை தீட்டி வருகிறது. ஏன்னா அடுத்து அதுல பெரிய ரிசோர்ஸ், அதை ஏன் போய் எடுக்கிறான்? அதுல இருந்து காசு வரும், பணம் பிடுங்கலாம். வேற என்ன உங்களுக்கு அக்கறையான? இப்போ கோயிலையும் அதான் நடந்துட்டு இருக்கு. அக்கறையான அக்கறையெல்லாம் ஒன்றும் இல்லை, it's a resource. அவங்களுக்கு பணம் எடுக்கிறதுக்கு ஒரு நல்ல இடம். அதே போல நிறைய விஷயம் சொல்லியிருக்கார். பல தெய்வ திருமேனிகள் வெளிநாட்டிலிருந்து மீட்கப்பட்டு வந்திருக்கின்றன, ஆனால் அவை முறையான பராமரிப்பு இல்லாமல் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கின்றன. உதாரணத்திற்கு தஞ்சாவூர் பெரிய கோயிலில் இருக்கக்கூடிய ராஜராஜன் சிலை சரியான பாதுகாப்பு இல்லாமல் இருக்கின்றது சொல்லியிருக்கிறார். இன்னும் பல தெய்வ திருமேனிகள் வந்து வெளிநாட்டுல மியூசியத்துல இருக்கு, தமிழ்நாட்டுல சேர்ந்து இந்த கோயிலை சேர்ந்தது, இந்த ஊரை சேர்ந்தது, தமிழ்நாட்டை சேர்ந்த ஆயிரக்கணக்கான சிலைகள் பல மியூசியம்ல இருக்கு. ஆனால் அதற்கான முயற்சி இங்க இருக்கக்கூடிய தமிழக அரசு எடுக்கவில்லை. எப்படி முயற்சி எடுக்க முடியும்? இப்ப இந்த தேதியில இந்த சிலை காணாம போயிருக்குன்னா ஒரு ரிப்போர்ட் எழுதணும் இல்லையா? ரிப்போர்ட் மெயின்டைன் பண்ணணும் இல்லையா? பண்ணா என்ன ஆகும்? அடுத்து மாட்டுமே பல தலைகள். ஆகவே தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக இவற்றை செய்யாமல் இருக்கிறார்கள் என்பதை சொல்லாமல் சொல்லி பூடகமா சொல்லியிருக்கார். பல குற்றச்சாட்டுகள் இப்படி சொல்லியிருக்கார்.
இந்த அறநிலையத்துறை பற்றி இப்ப நாம சொல்ல வரோம் பாருங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன், அடிக்கடி சொல்லிட்டே இருக்கோம், திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கோம். சில மாதங்களுக்கு முன்பு சோபனா ரவி என்கின்ற அந்த காலத்துல செய்தி வாசிப்பாளர், தூர்தர்ஷன்ல ரொம்ப ஃபேமஸ். அந்த சோபனா ரவி வந்து செய்தி வாசிக்கிறதுக்காகவே பல பேர் வந்து டிவி பார்ப்பாங்க செய்திகள்லாம். அவங்க வந்து ராமேஸ்வரம் கோயிலுக்கு போயிருக்காங்க, ராமநாத சுவாமி கோயிலுக்கு. போன உடனே அவங்கள என்ன சொல்லியிருக்காங்க, முன்னால் ரெண்டு பேர் அந்த கர்ப்பகிரகத்துக்கு முன்னால் ரெண்டு பேர் குங்குமம் வச்சுட்டு ரெண்டு பேர் பேண்ட் ஷர்ட்டை போட்டு உட்காந்து நின்றுட்டு இருந்தாங்களாம். வரவங்க ஒவ்வொருத்தரையும் சொல்றாங்களாம், இன்சிஸ்ட் பண்றாங்களாம், அந்த அர்ச்சகர் தட்டுல காசு போடாதீங்க, உண்டியல்ல போடுங்க, ஒவ்வொருத்தரையும் சொல்றாங்க. அதே போல இவர்ட்டையும் சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் அந்த அர்ச்சகர் தட்டில் காசு போட்டேன், போட்டுட்டு வெளியில வந்து தினமலர் பேப்பரை பார்த்து கூப்பிட்டு செய்தியும் சொல்லி தினமலர் பத்திரிகையிலே இந்த செய்தி வந்திருந்தது. அப்ப அரசுடைய நோக்கம் என்ன? உண்டியல்ல காசு விழணும், அந்த காசை இவங்க எடுத்துக்கணும், இதுதான் அரசுடைய நோக்கம். இப்ப பாருங்க, ஹஜ் யாத்திரை போனாலும் உங்களுக்கு சலுகை உண்டு. அதுக்கு என்ன பண்றான், கவர்மெண்ட் ஃபண்ட்ல இருந்து சலுகை கொடுக்குறான். இப்ப சமீபத்துல ஒரு செய்தி நீங்க படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ரெனோவேட் பண்ண வேண்டிய நிலையில் இருக்கக்கூடிய சர்ச்சுகளுக்கு எல்லாம் அப்ளிகேஷன் போட்டீங்கன்னா கவர்மெண்ட் செலவுல அதை வந்து புதுப்பித்து தரப்படும், அதுக்கு இத்தனை கோடி ரூபாய் என்று பேப்பர்ல செய்தி வந்தது. அப்ப அரசு பணத்துல சர்ச்சை வந்து சீர் செய்து தருவார்கள். ஆனால் கோயிலுக்கு போகக்கூடிய இந்துக்களுக்கு வரி போடுவார்கள். வரினா என்ன? இந்த மாதிரி நமக்கு டாக்ஸ் பண்ணி கவர்மெண்ட் எடுத்துக்கும், புடிக்கும், சைஃபன் பண்ணிடுவோம். அந்த அவுரங்கசீப்புடைய ஜிசியாவை விட மோசமா இருக்கு பாருங்க. இதை நம்ம புரிஞ்சிக்கிறதே இல்லை. அதுக்கு வகை வகையா கட்டணம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த கட்டணத்துல இப்போ இது புதுசாக இன்னொரு கொள்ளை ஒன்று ஆரம்பிச்சிருக்கு. அது என்னன்னா, அதுக்கு பேர் வந்து குடமுழுக்கு அப்படின்னு பேர், கும்பாபிஷேகம்னு பேர். இப்ப இந்த கோயில் கும்பாபிஷேகம்னு சட்டசபையில உட்காந்து தீர்மானம் போட்டு அறிவிச்சிருவாங்க. எங்க ஊர் கோயில் இத்தனை வருஷம் கழிச்சு கும்பாபிஷேகம் பண்றாங்களா, ஜனங்கள்லாம் சேர்ந்து அவன் அவன் எல்லாம் வசூல் பண்ணி சில கோடிகள் வரைக்கும் வசூல் பண்ணி கொடுப்பான். வசூல் பண்ணி தான் நீ கொடுக்கணும், எல்லாம் நான் தான் பார்த்துக்கேன், எங்களை எல்லா காசையும் கொடுத்துரு. அப்ப கோடிக்கணக்கில் காசு பொதுமக்கள் வசூல் பண்ணி தரான், அதை ஹெச்ஆர்எம்சி வாங்கிக்குது. என்ன செலவு பண்றது உங்களுக்கு நீங்க யார் கேட்க முடியாது. ஆடிட் தனியா இருப்பார், அவர் தான் பார்க்க முடியும். எக்ஸ்டர்னல் ஆடிட்லாம் கிடையாது. செலவு பண்ணுவாங்க, காசு காசு ஆச்சு, பேருக்கு பேரு ஆச்சு. இந்த இந்த ஆண்டு இந்த ஆண்டில் இந்த மாதத்தில் இத்தனை குடமுழுக்கு செய்தது, இது ஒரு ஆன்மீக அரசு என்று பேப்பர்ல செய்தி போடவும் ஒரு செய்தி ஆயாச்சு. இப்படி வகை வகையாக கோயில்களை வைத்து கொள்ளை மட்டுமே அடித்துக் கொண்டிருக்கிறது.
இந்த கருணாநிதி பேசின ஒரு வசனம் தான் ஞாபகம் வருது. என்ன சொன்னார்னா, ஸ்ரீரங்கம்நாதர் ஸ்ரீரங்கநாதரையும் தில்லை நடராசரையும் பீரங்கியால் வைத்து பிளக்கும் நாள் என்னாலோ அந்த நாளே நன்னாள் என்று பேசினார் கருணாநிதி. இதெல்லாம் பேப்பர்ல அந்த காலத்துல இருந்தது. இப்ப அதெல்லாம் எல்லாம் ஓனா மாத்தி அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் அழிச்சிட்டு இருக்காங்க. கூகுள்ல தேடினா கூட கிடைக்காது. ரொம்ப திறமையா பண்றாங்க. அது ஒரு பக்கம் நடக்குது. அதே போல காஞ்சி வரதர் கஞ்சி வரதர் என்று சொல்லுவார்கள். சுருக்கமாக சொல்லுவார். காஞ்சி கஞ்சி காஞ்சி போய் கஞ்சி என்று சொல்லுவார்கள். அண்ணாதுரை கிண்டல் பண்ணார், கஞ்சி வருதாப்பா கஞ்சி வருதாப்பா என்று கிண்டல் பண்ணி மேடையிலே பேசியிருக்கார் அதே அண்ணாதுரை. ஆகவே இந்த திமுக என்பதே ஹிந்து விரோத ஹிந்து நிந்தனை செய்யக்கூடிய கட்சி. அந்த கட்சி ஆட்சியில் இருக்கும்போது இந்து சமய அறநிலையத்துறை இப்படிப்பட்ட செயல்கள் தான் செய்யும். மக்கள் புரிந்து கொண்டு விழிப்பாடு இருக்க வேண்டும். அவர் ஐயா பொன்மாணிக்கவேல் பெரிய முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு நம்முடைய ஆதரவு, எல்லோரும் ஆதரவு கொடுத்து அவருடைய இயக்கம் வெற்றி பெறுவதற்கு ஒவ்வொருத்தரும் முயற்சி செய்ய வேண்டும்.